பிரபல இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் மற்றும் பின்னணி பாடகி சைந்தவியும் பள்ளி நாட்களில் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். இவர்களுக்கிடையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிவதாக அறிவித்த இவர்கள் சென்ற வாரம் குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்திற்கான முதல் விசாரணைக்கு அழைக்கப்பட்டனர். இவர்களின் பிரிவிற்கு உண்மையான காரணம் என்னவென்று அறியாத நிலையில் இவர்களின் குடும்ப பிரச்சினைக்கு காரணம் நடிகை திவ்யா பாரதிக்கும் ஜி வி பிரகாஷுக்கும் உள்ள தொடர்புதான் காரணம் என்று விவாதிக்கப்பட்டது. சமூக வலைதளத்தில் பரவி வரும் இந்த கருத்துக்கு நடிகை திவ்யா பாரதி கோபமாக பதிலளித்துள்ளார். எனக்கு சம்பந்தம் இல்லாத தனிப்பட்ட ஒரு குடும்ப விவகாரத்தில் எனது பெயர் திணிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் குடும்ப பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் ஒரு நடிகருடன் டேட்டிங் செய்ய மாட்டேன். அதுவும் குறிப்பாக திருமணமான ஒருவருடன் நிச்சயமாக டேட்டிங் செய்ய மாட்டேன். இந்த வதந்திகளுக்கு விளக்கம் அளிக்க தேவையில்லை என்றாலும் இந்த விவகாரம் தற்போது எல்லை மீறி போய்க் கொண்டிருக்கிறது. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளால் என் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதை நான் இனிமேல் அனுமதிக்க மாட்டேன். நான் ஒரு சுதந்திரமான பெண். எனது எல்லையை மதிக்க வேண்டும். எனவே என்னுடைய முதலும் கடைசியுமான அறிக்கை இது என்று குறிப்பிட்டுள்ளார்.